வணக்கம் நண்பர்களே, உங்கள் வெற்றியை நோக்கி எங்கள் பயணம். நாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிற நூற்றி இருபத்தி ரெண்டு லெசனில் இன்னைக்கு பார்க்க போகிறது முப்பதாவது லெசன். முப்பதாவது லெசனாக என்ன பார்க்க போகிறோம்னா, twelfth பாலிட்டியில் உள்ள சட்டமன்றம். பாலிட்டியில் இன்னும் ஒரு மூணு லெசனோட நமக்கு பாலிட்டி கம்ப்ளீட் ஆகிடும். அதன் பிறகு விடுபட்ட பதிமூணாவது லெசனையும் நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் எக்கனாமிக் பார்ப்போம். எக்கனாமிக் பொறுத்த வரைக்கும் நாம் எப்படி கொண்டு போக போகிறோம்னா, உங்களுக்கு வெறும் வீடியோ மட்டும் வராது, அதற்கான பிடிஎஃப்பையும் நான் உங்களுக்கு தந்துடுவேன். முன்கூட்டியே அதற்கான கொஷினை நான் உங்களுக்கு தந்துடுவேன். ஆன்சர் கீ மட்டும்தான் வீடியோவாக வரும். இப்போதான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே டெலிகிராம் லிங்க் இருக்கும், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். இந்தியா முழுமைக்குமான சட்டங்களை இயற்றும் சட்டமன்றம் எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இந்தியா முழுமைக்குமான சட்டங்களை இயற்றும் சட்டமன்றம் எதுனா நாடாளுமன்றம், தேசிய மன்றம். ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி, ஏ மற்றும் பி. அடுத்து இரண்டாவது கொஸ்டின் பாருங்க. மாநிலங்களிலும் ஒன்றிய ஆளுகைக்கு உட்பட்ட பகுதிகளிலும் இருக்கும் சட்டமன்றம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. Option C. அடுத்து மூணாவது கொஸ்டின் பாருங்க. நாடாளுமன்ற கூட்டத்தொடர்களில் பொருந்தாதது எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இதுல பொருந்தாதது எதுனா எதுவும் இல்லை. மூணுமே நமக்கு சரியா தான் கொடுத்துருக்குறாங்க. ஆப்ஷன் ஏ பாருங்க, நிதிநிலை அறிக்கை கூட்டத்தொடர் எப்போனா பிப்ரவரி டு மே மாதம் வரை. அடுத்து ஆப்ஷன் பி பாருங்க, மழைக்கால கூட்டத்தொடர் எப்போனா ஜூலை முதல் ஆகஸ்ட் வரை. அடுத்து குளிர்கால கூட்டத்தொடர் நவம்பர் முதல் டிசம்பர் வரைக்கும். நமக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி, பொருந்தாதது எதுவும் இல்லை. நாலாவது கொஸ்டின் பாருங்க. முடிவுகளை எடுக்கக்கூடிய உச்ச அமைப்பு மற்றும் மக்களாட்சியின் அடையாளமாக திகழ்வது எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எதுனா ஆப்ஷன் டி, நாடாளுமன்றம். ஐந்தாவது கொஸ்டின் பாருங்க. பெண்களுக்கு நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்றங்களில் முப்பத்தி மூணு சதவீதம் இடஒதுக்கீட்டுக்கு வகை செய்யும் சட்ட முன்வரைவு எப்போது மாநிலங்களவையில் நிறைவேற்றப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எப்போனா ஆப்ஷன் டி, ரெண்டாயிரத்தி பத்துல. அடுத்து ஆறாவது கொஸ்டின் பாருங்க. உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றங்களின் நீதிபதிகளை பதவி நீக்கம் செய்யும் முறை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றங்களோட நீதிபதிகளை பதவி நீக்கம் செய்யும் முறை எவ்வாறு அழைக்கப்படுதுன்னா ஆப்ஷன் ஏ, பழிச்சாட்டுதல். அடுத்து ஏழாவது கொஸ்டின் பாருங்க. நாடாளுமன்றத்தின் முதல் கூட்டத்தொடரின் தொடக்கத்தில் சிறப்பு உரையை நிகழ்த்துபவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. முதல் கூட்டத்தொடரோட சிறப்பு உரையை நிகழ்த்துபவர் யார்னா ஆப்ஷன் பி, குடியரசுத் தலைவர் அவர்கள் தான். அடுத்து எட்டாவது கொஸ்டின் பாருங்க. மக்களவை அல்லது மாநிலங்களவை கூட்டத்தொடர்களை நடத்துவதற்கு மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் குறைந்தபட்சம் இருக்க வேண்டிய எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஆப்ஷன் சி, பத்தில் ஒரு பங்கு.
அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. நாடாளுமன்ற தலைமை செயலகத்தின் நிர்வாக தலைவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. நாடாளுமன்றத்தின் தலைமை செயலகத்தின் நிர்வாக தலைவர் யார்னா ஆப்ஷன் டி மக்களவை சபாநாயகர். அடுத்து பத்தாவது கொஸ்டின் பாருங்க. ஒரு திருத்தச் சட்டம் முன்மொழிவதற்கு யாருடைய அனுமதி பெற வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஆப்ஷன் டியே இல்லை. ஒரு திருத்தச் சட்டம் முன்மொழிவதற்கு யாருடைய அனுமதி பெற வேண்டும்னா சபாநாயகர். மக்களவை சபாநாயகரோட அனுமதி வேண்டும். அடுத்து பதினோராவது கொஸ்டின் பாருங்க. சபாநாயகர் இந்த நாட்டின் சுதந்திரம் மற்றும் விடுதலையின் சின்னமாக திகழ்கிறார் என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. சொன்னவர் யார்னா ஆப்ஷன் சி ஜவஹர்லால் நேரு அவர்கள். அடுத்து பன்னிரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. ஐம்பத்தி ரெண்டாவது திருத்த சட்டத்தின்படி ஒரு உறுப்பினரை கட்சி தாவலின் அடிப்படையில் தகுதி இழப்பு செய்யும் அதிகாரம் பெற்றவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. யார்னா ஆப்ஷன் பி சபாநாயகர் தான். அடுத்து பதிமூணாவது கொஸ்டின் பாருங்க. மாநிலங்களவை எப்போது உருவாக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. மாநிலங்களவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஏப்ரல்ல தான் உருவாக்கப்பட்டது. அடுத்து பதினாலாவது கொஸ்டின் பாருங்க. மிக அதிக மாநிலங்களவை உறுப்பினர்கள் கொண்ட மாநிலம் எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எதுனா ஆப்ஷன் ஏ உத்தரப்பிரதேசம் தான். எத்தனை மாநிலங்களவை உறுப்பினர்களை கொண்டிருக்குன்னா முப்பத்தி ஒரு மாநிலங்களவை உறுப்பினர்களை கொண்டிருக்கும். அதுவே நம்ம தமிழ்நாடுக்கு நமக்கு தெரியும் பதினெட்டு. மிக குறைந்த மாநிலங்களவை உறுப்பினர் கொண்டது எதுனா சிக்கிம் தான். ஒரே ஒரு மாநிலங்களவை உறுப்பினர். இந்த கேள்விக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. அடுத்து பதினைந்தாவது கொஸ்டின் பாருங்க. மாநிலங்களவைக்கு ஒவ்வொரு மாநிலத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட வேண்டிய உறுப்பினர்களின் எண்ணிக்கை அரசமைப்பின் எந்த அட்டவணையில் இடம்பெற்றிருக்கிறது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எந்த அட்டவணைனா ஆப்ஷன் பி நான்காவது அட்டவணை. அடுத்து பதினாறாவது கொஸ்டின் பாருங்க. பணம் சார்ந்த முன்வரைவுகளின் மீது யாருக்கு முழுமையான அதிகாரம் உள்ளது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. யாருக்குன்னா ஆப்ஷன் சி மக்களவைக்கு தான் அந்த அதிகாரம் உள்ளது. அடுத்து பதினேழாவது கொஸ்டின் பாருங்க. துணை குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் செய்யும் அதிகாரம் யாரிடம் உள்ளது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. துணை குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் செய்யும் அதிகாரம் மாநிலங்களவைக்கு தான் உண்டு. அடுத்து பதினெட்டாவது கொஸ்டின் பாருங்க. ஒரு முன்வரைவு பண முன்வரைவு என தீர்மானிக்கும் அதிகாரம் யாருக்கு உள்ளது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. யாருக்குன்னா ஆப்ஷன் டி மக்களவை சபாநாயகர்.
அடுத்து பத்தொன்பதாவது கொஸ்டின் பாருங்க. மாநிலங்களவை மாநில பட்டியலில் குறிப்பிடப்பட்டிருக்கும் அதிகாரங்களில் நாடாளுமன்றம் சட்டம் இயற்ற அதிகாரம் அளிக்கும் உறுப்பு எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஆப்ஷன் சி உறுப்பு இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது. அடுத்து இருபதாவது கொஸ்டின் பாருங்க. மாநில மற்றும் மத்திய அரசுக்கு பொதுவான அனைத்து இந்திய பணிகளை உருவாக்க நாடாளுமன்றத்துக்கு அதிகாரம் அளிக்கும் உறுப்பு எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எதுனா ஆப்ஷன் பி உறுப்பு முன்னூத்தி பன்னிரெண்டு. அடுத்து இருபத்தி ஓராவது கொஸ்டின் பாருங்க. தனிநபர் முன்வரைவை அறிமுகப்படுத்த யாருக்கு தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. தனிநபர் முன்வரைவை அறிமுகப்படுத்த ஆப்ஷன் ஏ மக்களவை சபாநாயகர் அல்லது மாநிலங்களவை தலைவர் இவங்க கிட்ட தெரிவிக்க வேண்டும். அடுத்து இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. இதுவரை நிறைவேற்றப்பட்டுள்ள தனிநபர் சட்ட முன்வரைவு எத்தனை அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இதுவரைக்கும் பதினாலு தனிநபர் சட்ட முன்வரைவு நிறைவேற்றப்பட்டுள்ளது. அடுத்து இருபத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்க. கடைசியாக தனிநபர் சட்ட முன்வரைவு நிறைவேற்றப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. இருபத்தி நாலு பாருங்க. மூன்றாம் பாலின நபர்கள் உரிமை சட்ட முன்வரைவு எப்போது கொண்டு வரப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஆப்ஷன் சி ரெண்டாயிரத்தி பதினாலு. யார் கொண்டு வந்திருப்பார்னா திருச்சி சிவா அப்படிங்கிறவர் தான். அடுத்து இருபத்தி ஐந்தாவது கொஸ்டின் பாருங்க. மத்திய மற்றும் மாநிலங்களின் சட்ட ரீதியான அதிகாரங்களும் செயல்பாடுகளும் எந்த அட்டவணையில் வரையறுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஆப்ஷன் ஏ ஏழாவது அட்டவணையில். அடுத்து இருபத்தி ஆறாவது கொஸ்டின் பாருங்க. நாடாளுமன்றத்தில் அலுவல் மொழியாக இந்தியும் ஆங்கிலமும் இருக்கும் என குறிப்பிடும் அரசமைப்பின் உறுப்பு எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எதுனா ஆப்ஷன் பி உறுப்பு நூத்தி இருபது. அதாவது அலுவல் மொழியாக இந்தியும் ஆங்கிலமும் இருக்கும் அப்படின்னு குறிப்பிடுற உறுப்பு இது. அடுத்து இருபத்தி ஏழாவது கொஸ்டின் பாருங்க. அரசமைப்பு திருத்த சட்டத்தில் மாற்றம் கொண்டு வருவதை பற்றி குறிப்பிடும் உறுப்பு எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஆப்ஷன் பி உறுப்பு முன்னூத்தி அறுபத்தி எட்டு. அடுத்து இருபத்தி எட்டாவது கொஸ்டின் பாருங்க. அரசமைப்பு திருத்த சட்டங்களை எத்தனை வழிகளில் மேற்கொள்ளலாம் மற்றும் அவை யாவை அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இதற்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். ஒன்று பாருங்க. அரசமைப்பு திருத்த சட்டம் மூன்று வழிகளில் மேற்கொள்ளலாம். நாடாளுமன்றத்தில் தனிப்பெரும்பான்மை மூலம், நாடாளுமன்றத்தில் சிறப்பு பெரும்பான்மை மூலம், நாடாளுமன்றத்தில் சிறப்பு பெரும்பான்மை மற்றும் சரிபாதி மாநில சட்டமன்றங்களால் ஏற்படுத்தி செய்யப்படுவது மூலம். நமக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி.
அடுத்து இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. குடியரசுத் தலைவர், மாநில ஆளுநர், சபாநாயகர், நீதிபதிகள் போன்றோரது ஊதியம் படிகள் எந்த அட்டவணையில் குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எந்த அட்டவணையில்னா ஆப்ஷன் சி இரண்டாம் அட்டவணை. அடுத்து முப்பதாவது கொஸ்டின் பாருங்க. பட்டியலினம் மற்றும் பழங்குடியின பகுதிகளை நிர்வகிப்பது எந்த அட்டவணையில் குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஆப்ஷன் ஏ ஐந்தாம் அட்டவணை. அடுத்து முப்பத்தி ஓராவது கொஸ்டின் பாருங்க. பழங்குடியின பகுதிகளை நிர்வகித்தல் எந்த அட்டவணையில் குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஆப்ஷன் டி ஆறாவது அட்டவணையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்து முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. அரசமைப்பு மற்றும் அதன் நடைமுறைகளை திருத்தி அமைக்கும் நாடாளுமன்றத்தின் அதிகாரம் குறித்து குறிப்பிடும் அரசியலமைப்பு உறுப்பு எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஆப்ஷன் பி உறுப்பு முன்னூத்தி அறுபத்தி எட்டு. அடுத்து முப்பத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்க. மாநிலங்கள் பற்றி குறிப்பிடும் பகுதி மற்றும் உறுப்புகள் யாவை அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. மாநிலங்கள் பற்றி குறிப்பிடும் பகுதி எதுனா பகுதி ஆறு, உறுப்பு நூத்தி ஐம்பத்தி ரெண்டில் இருந்து இருநூத்தி நாற்பத்தி ஏழு வரை. அடுத்து முப்பத்தி நாலாவது கொஸ்டின் பாருங்க. மாநில நிர்வாகத்தின் அரசமைப்பு தலைவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. யார்னா ஆப்ஷன் டி ஆளுநர் அவர்கள். அடுத்து முப்பத்தி ஐந்தாவது கொஸ்டின் பாருங்க. ஆளுநரின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. நமக்கே தெரியும் ஐந்து ஆண்டுகள். அடுத்து முப்பத்தி ஆறாவது கொஸ்டின் பாருங்க. சட்டமன்றத்தில் எந்த ஒரு முன்வரைவும் சட்டமாக இயற்றப்படுவதற்கு யாருடைய ஒப்புதல் தேவை அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஆப்ஷன் டி இதுவும் ஆளுநர் அவர்கள் தான். அடுத்து முப்பத்தி ஏழாவது கொஸ்டின் பாருங்க. உயர்நீதிமன்றம் மற்றும் உச்சநீதிமன்ற நீதிபதிகளை பணியில் அமர்த்தும் அதிகாரம் யாருடையது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. யாருடையதுன்னா ஆப்ஷன் சி இந்திய குடியரசுத் தலைவர். அடுத்து முப்பத்தி எட்டாவது கொஸ்டின் பாருங்க. மாநிலத்தில் ஏதாவது நெருக்கடி நேரும்போது குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்த ஆலோசனை வழங்குபவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. யார்னா ஆப்ஷன் பி ஆளுநர். எந்த உறுப்பின்படினா உறுப்பு முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு. அடுத்து முப்பத்தி ஒன்பது பாருங்க. மாநிலத்தின் உண்மையான நிர்வாக தலைவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. முதல் அமைச்சர் அவர்கள். அடுத்து நாற்பதாவது கொஸ்டின் பாருங்க. இந்திய அரசமைப்பின் எந்த உறுப்பின்படி மாநிலத்தின் முதல்வர் நியமிக்கப்பட வேண்டும்? எந்த உறுப்பின்படினா ஆப்ஷன் சி நூத்தி அறுபத்தி நாலு ஒன்று. அடுத்து நாற்பத்தி ஓராவது கொஸ்டின் பாருங்க. நாடாளுமன்ற குழுக்களின் வகைகள் எத்தனை அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எத்தனைனா ஆப்ஷன் பி இரண்டு வகை. எதுனா நிலைக்குழுக்கள், தற்காலிக குழுக்கள்.
அடுத்து நாற்பத்தி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. நிலைக்குழு அவற்றின் தன்மைக்கேற்ப எத்தனை வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எத்தனை வகைகளானா ஆப்ஷன் சி ஆறு வகைகளா. அது எது எதுன்னு நான் உங்களுக்கு இந்த இடத்துல கொடுக்குறேன். அடுத்து நாற்பத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்க. மாநிலத்திற்கு உள்ளும் வெளியிலும் பயணம் மேற்கொள்வது போன்ற விஷயங்களில் பரிந்துரை அளிப்பது எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எதுனா ஆப்ஷன் பி மதிப்பீட்டு குழு. அடுத்து நாற்பத்தி நாலாவது கொஸ்டின் பாருங்க. மாநிலத்தின் ஒதுக்கீட்டு கணக்குகளையும் இந்திய அரசு கணக்கு தணிக்கை தலைவரின் அறிக்கையையும் ஆய்வு செய்வது எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எதுனா ஆப்ஷன் சி பொதுக்கணக்கு குழு. அடுத்து நாற்பத்தி ஐந்தாவது கொஸ்டின் பாருங்க. பொதுத்துறை நிறுவனங்களின் தன்னாட்சியையும் பயன்திறனையும் ஆய்வு செய்வது எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எதுனா ஆப்ஷன் ஏ பொதுத்துறை நிறுவனங்களின் குழு. அடுத்து நாற்பத்தி ஆறாவது கொஸ்டின் பாருங்க. இந்திய நாடாளுமன்றம் கீழ்கண்டவற்றுள் எவற்றை உள்ளடக்கியது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. குடியரசுத் தலைவர், மக்களவை, மாநிலங்களவை. இதற்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். நாற்பத்தி ஏழாவது கொஸ்டின் பாருங்க. மக்களவை உறுப்பினர்கள் யாரால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஆப்ஷன் பி நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள மக்கள். அடுத்து நாற்பத்தி எட்டாவது கொஸ்டின் பாருங்க. உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றங்களின் நீதிபதிகளை பதவி நீக்கம் செய்யும் முறை எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஆப்ஷன் டி கண்டன தீர்மானம். அடுத்து நாற்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. தன் விருப்புரிமைக்கு ஏற்ப சிறப்பு அரசமைப்பு கடமைகளை நிறைவேற்றும் அதிகாரம் கொண்டவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. யார்னா ஆப்ஷன் ஏ ஆளுநர் அவர்கள் தான். அடுத்து ஐம்பதாவது கொஸ்டின் பாருங்க, கடைசி கொஸ்டின். ஆளுநரின் எந்த அதிகாரம் மாநிலத்தின் செயலதிகாரத்துக்கு உட்பட்ட எந்த ஒரு குற்றத்துக்காகவும் எந்த ஒரு சட்டத்தின் தொடர்பாகவும் தண்டிக்கப்பட்ட ஒரு நபருக்கு மன்னிப்பு வழங்க முடியும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இது எந்த அதிகாரத்தின் கீழ் வரும்னா ஆப்ஷன் பி நீதித்துறை அதிகாரத்தின் கீழ். அவ்வளோதான் நண்பர்களே. அடுத்து லெசன் முப்பத்தி ஒன்றில் சந்திப்போம்.